மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாசி மாச பலன்கள் என்ன தரப்போகும்? இந்த பிப்ரவரி மாத பலன்கள் என்றாலே ஒரு தனிச்சிறப்பு. காரணம் என்னவென்றால், கிட்டத்தட்ட எல்லா கிரகமும் பாக்யஸ்தானத்திற்கு வருகிறது நண்பர்களே. இந்த பாக்யஸ்தானம்னா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த பாக்யஸ்தானம்னா அதிர்ஷ்டத்தை தான் நம்ம வந்து பாக்யஸ்தானம்னு சொல்றோம். மிதுனராசிக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் என்னன்னா, எல்லா கிரகமும் 8ல் மறையுதுங்க, விபரீத ராஜயோகம் வருது. இருந்தாலும் ராசிநாதன் 8ல் மறையக்கூடாது, ஒரு டிப்ரெஷன் வந்துடுவீங்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும், அப்படியாக்கும் இப்படியாக்கும்லாம் சொன்னேன். இப்போது அதில் ஒரு முதல் விஷயமா என்ன அப்படின்னா, அவர்களே 1 4 கூடியவர் 8இல் மறைந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். 4 கூடியவர் என்பது சுகஸ்தானாதிபதி, அவரும் மறைஞ்சிட்டார். இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அதிர்ஷ்டம் எப்படி வரும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாசி மாச பலன்கள் என்ன தரப்போகிறது? மாசி மாதம் என்றாலே என்ன மாசி மாதம்? பிப்ரவரி மாதம். சரி, ரைட்டு. இந்த பிப்ரவரி மாத பலன்கள் என்றாலே ஒரு தனிச்சிறப்பு. காரணம் என்னவென்றால், கிட்டத்தட்ட எல்லா கிரகமும் பாக்யஸ்தானத்திற்கு வருகிறது நண்பர்களே. இந்த பாக்யஸ்தானம்னா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த பாக்யஸ்தானம்னா அதிர்ஷ்டத்தை தான் நம்ம வந்து பாக்யஸ்தானம்னு சொல்கிறோம். இப்போ தமிழில் சில பழமொழிகள்லாம் உண்டு. பானை பிடிச்சவ பாக்கியசாலிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யார் இந்த ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு குடும்ப தலைவியாக பொறுப்பேற்றுக்கிறாங்களோ அவர்கள் பாக்கியசாலிகள், பாக்கியசாலியாக இருந்தால் அந்த குடும்பம் நல்லா இருக்கும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த பாக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதிர்ஷ்டத்தின் மறுவடிவம். சும்மா ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. இப்போது மிதுனராசிக்காரர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் என்னன்னா, எல்லா கிரகமும் 8ல் மறையுதுங்க, விபரீத ராஜயோகம் வருது. இருந்தாலும் ராசிநாதன் 8ல் மறையக்கூடாது, ஒரு டிப்ரெஷன் வந்துடுவீங்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும், அப்படியாக்கும் இப்படியாக்கும்லாம் சொன்னேன். இப்போது அதில் ஒரு முதல் விஷயமா என்ன அப்படின்னா, இந்த பொங்கலுக்கு அப்புறம் முதல்ல நடந்த முதல் ஃபஸ்ட்டு விஷயமே செவ்வாய் உச்சமானது தான். மீனராசிக்காரர்கள்லாம் ஸ்வீட் எடு கொண்டாடு, இந்த மாதிரி. விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் செவ்வாவோட நெருங்கிய பழக்கம் இருக்கிறவங்களா, இது நெருங்கிய பழக்கம் இருக்கிறவங்களா? அவ்வகையில் செவ்வாய் எதிர்த்துக்கிட்ட நீங்களும் சரி, ஆறுக்குடையவன் எட்டில் மறைந்த விபரீத ராஜயோகம் பெற்று உங்களுக்கும் கடனெல்லாம் அடைக்க போகிற நாள்.
ஸோ அதை தொடர்ந்து டிப்ரெஷன் சரியாகிறது. 1 4 குடையவன். நண்பர்களே, இன்னைக்கு பெருகி வரும் மனநோய் எது தெரியுமா? டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷனுடைய காரணத்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே பொழுதுபோக்கா யாருமே வந்து சந்தோஷமாக இருக்கிறது இல்லை, மனம் விட்டு சிரிக்கிறது இல்லை. எல்லாருமே ஒரு கமிட்டடாக இருக்காங்க. நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பஸ்ஸில் போகிறவங்களாம் போய் பாருங்கள், கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்லாம் போய் பாருங்கள். அவங்க பார்த்தீங்கன்னா பஸ்ஸை விட்டு இறங்கினோன்னே ஏதோ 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 அப்படி எதையோ பறி கொடுத்த மாதிரியே நடந்து போவாங்க. பாவமாக இருக்கும். என்னென்னா அவங்கள ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் தான் காலையிலே எழுப்பி விட்டாங்களாம், இப்போ பாவமாக இருக்கும். மகிழ்ச்சி அப்படிங்கிறதுடைய விலையே, அதுக்கு விலையே கிடையாது. அதனால தான் அது மகிழ்ச்சின்னு பேர். எட்டுக்குடையவன் 8ஆம் இடத்துல ராசிநாதன் மறைந்திருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இவங்க தான் இப்படின்னா 10 மணிக்கு பேங்க்குக்கு வர்ற எம்ப்ளாயிஸும் உம்முனே தான் இருக்காங்க. Every one good morning sir, வாசல்ல என் குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலுக்கு கூட போகிறேன், பக்கத்தில் ஏற்று வீட்டுக்காரர் பார்த்து ஹாய் குட் மார்னிங் அப்படிங்கிற அதிசயமாக பார்க்குறாரு. மனிதர்களுக்குள்ள மனிதர்கள் குட் மார்னிங் சொல்கிறது கூட குறைஞ்சி போச்சு. நமக்கு ஏதோ மனசு சரியில்லைன்னு நினச்சிக்கிறாங்க. ஓ, அவன் குட் மார்னிங் சொல்லணுயா, குட் மார்னிங். அதில் வேற சில பேர் கெத்து வேற, good morning good morning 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 மார்னிங்கிறது. ஓ அடேங்கப்பா, உங்களுக்கு வணக்கம் வைக்கல சார், அவர் உங்களை விஷ் தான் பண்ணார், பதிலுக்கு விஷ் பண்ணுங்க. குட் மார்னிங் சொன்னால் ஆலம்பனா மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஆலம்பனா நான் உங்கள் அடிமை அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. குட் மார்னிங் சொல்கிறது ஒரு பழக்கங்க, அது அடிமைத்தனம் இல்லை. ஏழுக்குடியவர் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆயிடுது, செவ்வாய் பகவான் 8இல் மறைந்தவர். இப்போ ராசிநாதன் புதன் 9 வந்துட்டார். அப்பாடா, இப்போதான் எனக்கு கண்ணுகள்லாம் தெளிவாக தெரியுது. சில கம்பெனிலேருந்து வெளியே வந்தாலே நம்ம நிம்மதியாக இருப்போம். அது வந்து ஹியூமன் நேச்சர். சம்பளம் போனால் போதும் சார், போதும் சார், நான் எங்கன்னா போய் பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிறேன், இவங்க கூட வாழ்கிறதுக்கு நான் நிம்மதியாக வச்சுருப்பேன். அந்த மாதிரி டிப்ரெஷன் சரியாகிற ஒரு மாதம். நண்பர்களே, 1 4 கூடியவர் 8இல் மறைந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். 4 கூடியவர் என்பது சுகஸ்தானாதிபதி, அவரும் மறைஞ்சிட்டார். இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிருக்கார். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அதிர்ஷ்டம் எப்படி வரும்? சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் போடுவீங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது டபுள் ஆகும். சில பேர் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, இன்வெஸ்ட் பண்ணுறது டபுள் ஆகும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த சேனலை திறந்தாலும் SIP பண்ணுங்க, SWP பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க. எல்லாருடைய ஆசையுமே என்னென்னா, இப்போ தான் நம்ம சேவிங்ஸ் பண்ணுற மோடுக்கு வரோம். நண்பர்களே, நிறைய பேர் என்ன பண்ணுறோம், இன்னும் அறிவு இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான். இன்னும் வந்து இன்ட்ரோடே பண்ணால் காலையில் போட்டால் சாயந்தரம் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கான். நிறைய பேருடைய ஆசையே என்னென்னா, இந்த ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் பணத்தை இழக்கிறது தான். நீங்கள் எல்லாருடைய கதையும் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ஸோ அப்போது இந்த ஒன்று கூடிய ஒரு 9ஆம் இடத்துக்கு உங்களுக்கே ஷேர் மார்க்கெட் பண்ண கற்றுக்கிறீங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சா முதல்ல அந்த தொழிலை ஆழமாக கற்றுக்கோங்க. அதான் ஃபஸ்ட்டு.
நான் உங்களுக்கு ஜோசியம் சொல்கிறேன்னா எனக்கு முதல்ல ஜோசியம் நல்லா தெரியணும். ஒரு கேமராமேன் இருக்கேன், அவருக்கு முதல்ல கேமரா நல்லா தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கு முதல்ல ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சால் அதை பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. 9ஆம் இடத்துல அதிர்ஷ்டம் வரப்போகிறது, ஷேர் மார்க்கெட் கலக்க போகிறீங்க. அடுத்ததாக மிதுனராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகமும் யார் 4 11 கூடிய சுக்கிர பகவான் 9க்கு வரார். 6 அதே மாதிரி சூரிய பகவான் 2 கூடிய ஒரு 9ஆம் இடத்துக்கு வரார். இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமெல்லாம் வரப்போகிறது. தனாதிபதி பாக்யாதிபதி வீட்டுக்குள் வருகிறார். தனாதிபதி பாக்யாதிபதி வீட்டுக்கு வருகிறார். இதை விட ஒரு சிறந்த நேரம் என்பது இல்லை. அப்போ பணம் வரப்போகிறது, இழந்த பணம், மீண்ட தொலைத்த பணம் வரப்போகிறது. இந்த சாமி படத்தில் ஒரு டைலாக் வரும், கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு எங்கேயும் விட்டு போயிடாதும்பாங்க. எங்கே சார் அதெல்லாம் சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும், கஷ்டப்பட்ட காசு தானே சார் ஈஸியாக ஏமாத்திடுறானுங்க. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், யாரால் ஒரு நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்களோ அவரே தராரோ அல்லது இன்னொருத்தர் மூலியமாவது உங்களுக்கு பணம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் எப்படியோ கடவுள் வந்து இந்த செட்டில்மெண்ட் வேறு விதமாக பண்ணுவார். எப்படியாவது ஒரு இடத்துல காசு கொடுத்துருவார் உங்களுக்கு. இவன்கிட்ட தான் வரல, நம்ம சதீஷ்ட தொலைச்சி 3 வருஷம் ஆச்சு, அவன் தான் தரல, சதீஷுக்கு பதிலாக ஒரு சுரேஷ் தருவான். அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் பணத்தை தருவாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இழந்த பணம் கிடைக்கப் போகிறது, இழந்த நிம்மதி கிடைக்கப் போகிறது. இதில் அப்படியே கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இந்த பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் வந்துருச்சுன்னா குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். இந்த பக்கம் மார்ச் 6 சனிப்பயிற்சிலாம் வருது. சனிப்பயிற்சிக்காக நம்ம ஆன்மீக பரிகாரம்ல மிகப்பெரிய நம்ம வந்து ஃபேன்ஸ் மீட்லாம் வச்சுருக்கோம். சீக்கிரமாக தேதி அறிவிக்கப்படும் போது கண்டிப்பாக வாங்க, அனைவரும் வந்து என்னை சந்திங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறோம், இந்த சனிப்பயிற்சி வேறு வருகிறது வாக்கியப்படி. ஸோ அப்போது 9ஆம் இடத்துல இருப்பவர் 10க்கு வருகிறார். நிறைய பேர் வாக்கியம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் மிக பிரம்மாண்டமான பிரமாதமான மாதமாக இருக்கும். எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜஸ்ட் அடித்து தூள் பண்ணுங்க, விளையாடுங்க, உங்கள் கேம் இது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.